ஆ
நன்றி வணக்கம்.
வணக்கம்
வாங்க வாங்க வாங்க.
மச்சான். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ ஏன் சுணக்கம் இருக்கப்படாது, சுணக்கமே இருக்கக்கூடாது.
இப்போ வணக்கம் மாற்றி மாற்றி வரேன், அப்புறமா வணக்கமே வராது. எல்லாம் சொடக்கமாக போயிருக்கீங்க நீங்கள் பாட்டுக்குள்ள. ஆ இருக்கக்கூடாது.
ம்
ஆமாம், நான் எதில் முதனே எங்கே முதனே?
உங்களுக்கு தான் தெரியும்
இல்லை மோதனதே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
எப்படி இருக்கு.
இல்லை உங்கள் நாலு பேர்த்துல வந்து மோதனா, இல்லை நான் பாட்டுக்குள்ள மோதனா, அப்போ நான் லூசா இல்லை மெண்டலா?
ஆ ஆ அதானே. ஆ
சுத்தி. ஆஹா, என்னடா அது கற்சிலை ஒன்று இருக்கு.
ஆ என்னது என்னது கடிச்சலையா?
கற்சிலை, ஆ, கல்லால் செய்யப்பட்ட கற்சிலை, பொன்னால் செய்யப்பட்ட பொருட்சிலை.
ஆ சரி. ஆ பேசக்கூடாது.
ஆ, தவறாக பேசலாமா? பேசக்கூடாது.
ம்
ஒருவேளை செப்பு சிலையோ இல்லை அம்மனா இருக்குமா, காளி அம்மனா இருக்குமா?
ஆ காலையில் இது இருக்கும்ல கையில்.
ஆ, அம்மனா இருக்குங்கிறேன், அம்மனமா இருக்குமான்னு கேட்குறேன். அது வெங்கடேஷ் பேருக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு பேச.
ஆ ஆ
அம்மனம் இல்லடா தம்பி, இது கொஞ்சம் இது மாதிரி தான் இருக்குது.
ம் எது மாதிரி?
ஒருவேளை பிள்ளை ஊமையா?
ஆ ஆ ஊமையா?
ஊமையா
பே பேசி பாருங்க.
செவனந்தி. ஆ தெரியும்.
ஆ
கொடுத்தா பே கப்ப க கப்பு கச்சா
யோகம் தான் அன்னைக்கு உனக்கு.
வாயும் போச்சு காதும் போச்சா? அப்ப வெங்கடேஷ் பேர் சொன்னதும் சரியா இருக்கும்.
ம் ஆ
பேச்சியாச்சா? வாந்தி வருதா? ஆ வாந்தி வருக்கா? உமட்டிட்டு வருதா? எது கழிச்சு வருதா? தலை வலிக்குதா? ஆ கண்ணு தெரியலையா? மண்டையெல்லாம் அரிக்குதா?
என்ன இருக்குது?
மண்டையெல்லாம் அரிக்குதா? கழட்டி வச்சுட்டு குத்து.
ம்
ஐயோ நானும் லூஸ் ஆயிடுச்சு இருக்குது அப்பா.
ஆ ஆ
மச்சான், நான் படத்தில் போய் நானும் லூஸ் ஆயிருமே, இல்லாட்டும் ஊமை ஆயிருவேன் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
பொம்பளை பிள்ளை ஊமை பிள்ளையா தான் இருந்தாலும் கையை தட்டா கை கப்பன்னு கத்தும், இல்லாட்டா யாராதுன்னு கேட்கும்.
ஆமாம் ஆமாம் கேட்க நீங்கள் தொட்டீங்களா இல்லையா?
முன்ன பண்ண பார்த்துருந்தா பரவாயில்ல. ஆஹ் ஆம்பளை பிள்ளைலாம் கூட பரவாயில்ல, சமாளிச்சுட்டு போயிடலாம்.
ஆ ஆ ஆமாம்
அண்ணே தெரியாமல் மோதி விட்டு கோச்சிக்காதீங்க அப்படின்னு. இப்போ உள்ள பிள்ளைகள்கிட்ட மோத சொல்ல முடியலப்பா. வந்து வேணும்னு நம்ம மேலே மோதி விட்டு நம்ம மேலே வம்ப கட்டுறாங்க.
சொல்ல முடியல. ஆ ஆமாம் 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 ஆமாம்
ஹாய்,
உனக்கா மான இருக்க, சூடு இருக்க, மேல இருக்க, நட்டமா இருக்க, சூத்து இருக்க, சுருக்கி இருக்க, ஓரமா இருக்க, படுத்துருக்க, மூஞ்சி முகர்ற கட்டையும் பாரு, லூசு பயல. இல்லையா?
யாரை கேட்குற?
ஒன்னத்தையா கேட்டேன்.
முகரக்கட்டையை பாரு, முகரக்கட்டை பாரு. இந்த முகரக்கட்டை எத்தனை தடவை தான் பார்க்குறேன்.
ஓ முகர கட்டை எத்தனை வாட்டி தான் நான் பாக்குறது? தினமும் உன்னைய பார்த்து பார்த்து எனக்கு சகிச்சு போச்சு.
வண்டியில் வண்டியில் வந்து அந்த முகரை தான் இருக்குது.
ஆமாம்.
வண்டியில வந்தாலும் ஓ முகர சாப்பிட்டுட்டே இருக்குது.
சாப்பிட போய் உட்காந்து எதுக்கு உட்காந்துருக்குற?
நீ சாப்பிட உட்காந்தாலும் நீ எதுக்கே வந்து உட்காந்துக்கிற?
இங்கே வந்து பவுடர் போடுற உட்காந்து என் முன்னாடி உட்காந்துருக்குற.
யோ, நீ எதுக்கே உட்காந்ததுமே சத்தியமா இன்னைக்கு நான் சோறே திங்கலையா?
நீ உட்காரவ நான் சுத்தமாக ஒரு தோசைக்கு மேலே சாப்பிடலையே.
நான் நீ ஒரு தோசைக்கு மேல நான் அது கூட திங்கலையா?
யார் உன்னை கையை பிடிச்சிட்டு கிடந்தாங்க?
ஏய், ஒன்னனாலதான் நான் சாப்பிடல.
யார் என்னாலயா?
உன்னை பார்த்தா எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாவே இருக்கு, அதனால சாப்பிடல.
ஆ என்னை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்குதா?
ஆமா,
உன்னைய பார்த்தா எனக்கு பசியே இருக்க மாட்டேங்குது.
ஏ
அவளை யாரு பார்த்தா அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, அங்க இருக்கா, மேல இருக்கா, ஒட்டி இருக்கா, உடம்பு இருக்கா, அது தெக்காம இருக்குதா வடக்காம இருக்குதாமா?
ஆ
எந்த பக்கம் திரும்பி இருக்குமோ அந்த பக்கம் தான் இருக்கும் முகம்.
ஆமாம்.
ரொம்ப தேவையில்லாம பேசிட்டு இருக்க.
நீ ரொம்ப தேவையில்லாம பேசிட்டு இருக்க.
அதிகம் பேசுற பொம்பளை பிள்ளைங்கிட்ட சுத்தம் பிடிக்காது.
எனக்கு அதிகமா பேசுற ஆம்பளை கண்டாலே சுத்தமா பிடிக்காது.
பல பேசுற பொம்பளை பிள்ளை சுத்தமா உதவாது.
வர வர எனக்கு ஆம்பளை சுத்தமா உதவலை.
ஏமா வெறுக்குதா?
ம் வெறுத்துட்டேன், வாழ்க்கையே வெறுத்துட்டேன்.
வாழ்க்கை வெறுக்காதம்மா. இப்போதைக்கு வாழ்க்கை வெறுக்க கூடாது. இப்ப வாழ வேண்டிய வயசுல வாழணும்.
அதெல்லாம் நாங்களும் வாழ வேண்டிய வயசெல்லாம் போயிருச்சு போயிருச்சு.
ஐயோ, வாழ வேண்டிய வயசுல போயிருச்சா? அப்படி என்ன காலங்கண்ட மனுஷியா?
ஏய், எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சன்னியாசியா போற மாதிரி இருக்கேங்க.
அப்புறம் என்ன வாழ வேண்டிய வயசுல போயிருச்சுன்னா? நான் இப்போ யாரு அதுதான் உத்தராச கோட்டை போட்டு நீ முத்துராச கோட்டையை போட்டாலும் சரி, உங்க தம்பி கோட்டையை போட்டாலும்
இந்த நானுத்தே போட்டிருக்கேன் பாரு. ஏய், நீ உத்தராச வந்தா சரி,
இல்லைம்மா. ஆமாம், அதிகமாக பேசக்கூடாது.
நீ அதிகமா பேசாத.
இந்த இடத்துல என்ன பண்ண பார்க்குறேன்?
இந்த இடத்துல இறந்த பழைய வரம் பாக்குறீங்க.
ஏம்மா இப்போ இழந்த பழ சீசனாக இருக்கு.
ஆமா, அது எங்க பாக்குறேன்?
ஏம்மா இழந்த பழ சீசன் இல்லைம்மா. ஏன் வெயிலுக்கு மரமே காஞ்சி போச்சு. ஏன்
அட்டிக்கிற வெயிலுக்கு இளநீ இளநீ இளநீ
அதை வேணா சொல்லி எண்ணெய் வாங்கி சாப்பிட்லாம், நுங்கு சாப்பிட்லாம், இப்போ பலாப்பழம் சாப்பிட்லாம், சப்போட்டா சாப்பிட்லாம்.
இளநீ வாங்கி சாப்பிடுறேன். யார நுங்க யார நுங்க?
திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் அதிகமாக இருக்குது சப்போட்டா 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 சார் சப்போட்டா சார் சப்போட்டா அப்படியே கிடப்பாங்க.
ஏய், சப்போட்டாவா?
சிறுமலை சப்பட்டா.
சப்போட்டாம்மா
சப்போட்டா
சிறுமலை சிறுமலை
சிறுமலையில்.
சரி.
அதனால உனக்கு இழந்த பழமா அது?
இழந்த பழங்க.
இளநீ வியாபாரத்தை பாரும்மா. ஆமை
இளநீ வரல எனக்கு பிடிக்கலங்க.
சரி, ஏதோ ஒரு வியாபாரத்தை பாரு.
இதை பார்க்கவா?
எந்த இழந்த பழம்?
இழந்த பழம் இழந்த பழம் படிச்சக்க சவந்த பழம், இது தென்னாட்டம் என்னைக்கும் பழம், இது எல்லாரும் வாங்கும் பழம், இது எனக்குன்னு பிறந்த பழம். எப்போது என்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த சைஸ்ல தான் இம்மா பெருசு பாத்தியா? கைக்கு அடக்கம்மா, வாயில வைக்க வாட்டம்மா இருக்குது. ஏலா இந்த
அம்மா வீட்டு பழம் இழந்த பழம். ஏன் பழம்? வாழைப்பழம்.
என்ன வாழைப்பழம்?
என்ன பழம்?
வாழைப்பழமா?
ஓ, நா நாடகத்துக்கு எடுத்து விடாத பிள்ளைய கூட்டிகிட்டு போய்.
வாழைப்பழமா?
இல்லைங்க, வாழைப்பழம்னா பல ரகம் உண்டு.
வாழைப்பழமா?
வாழைப்பழம்.
இப்போ பாரு, நம்ம வர்றப்ப தள்ளு நம்ம வர்ற வழியில பாரு, ஒருத்தர் தள்ளு வண்டியில் தள்ளிட்டே போனார்.
இல்லை வாழைப்பழம் வாழைப்பழம் நாங்கள் மாதிரி தெரிஞ்சு.
ஆமா பாவம்.
ஆ
அதில் எல்லா பழமும் இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச பழம் இருந்துச்சு.
என்ன இருந்துச்சு?
என்ன பழம்?
கரு கருவாழை,
ஆ ஆ
கருவாழை, செவ்வாழை,
செவ்வாழை, பச்சை நாடை பழம், இது
ஆ
பச்சை நடம்,
மூணு அடுக்கி கொண்டு போனார்.
ஆ
இந்த பூவம் பழம், கற்பூர பழம் இதெல்லாம் நான் சாப்பிட்டா நல்லா தான் இருக்கு.
மூணு அடிக்கு.
ஆ
சரி,
இதில் ஒன்று நேந்திரம் காய் இருக்கு.
ஆ ஆ அடே ஆ ஆ
நேந்திரம் காய் திங்க விளங்காது, அதை சிப்ஸ் தான் போடலாம், சரியா இருக்கும். அதனால ஐயா விட்டு போகலாம். கருவாழை ஒரு பழத்தை சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, சோத்த கட்டா உனக்கு வேன்றோம்.
ஆ
எப்ப எனக்கு உன் வாழைப்பழமே எனக்கு வேண்டாம்.
இல்லைம்மா, பழத்தை வியாபாரம் பண்றவன்.
ஏன் வர நீங்க பண்ணாலும் எனக்கு வேண்டாங்க.
அப்ப உங்க எல்லாத்தையும் பழத்தை இப்போ யார் வாங்க போறா?
நாங்க உங்கள்ட்ட மட்டும் எப்படி நாங்க வாங்க போறோம்?
இங்கேருமா இப்போ ரெண்டு பழத்தையும் வண்டியில வச்சு நீ மேலே உன்னை தூக்கி உட்கார வச்சு நான் தள்ளுவே, நீ கத்தணும்.
வச்சு உட்கார வச்சு நான் கத்தணும்.
ஆ
நான் கத்துவேன், நீங்க தள்ளுவீங்க.
நீ
இல்லைம்மா, பழம் பழம்னு கத்து, நான் சக்கு சக்குன்னு தள்ளிட்டு வர்றேன்.
நான் பெலம் பெலன்னு கத்துவேன். செக்கு செக்கு. ஏய்
ஆ
ஏங்க நீ நீங்கள் தள்ளும் போது கத்தணுமா?
என்னையா?
ஆமா, நான் தள்ளுறப்ப கத்துனேன்னா கத்த சத்தம் வராது.
ஆ
ஏய்
ஆ அட வியாபாரத்தை பார்க்கணுமா எப்படிமா?
ஏன் வருதையா?
ஆ
ஏம்மா அவர் தள்ளும் போது நீ கத்து.
ஏ
யாருமா எந்த வியாபாரத்தையும் பாரு, இப்போ வண்டியில் பாரு, ஒருத்தர் பேசிட்டு வருவார், ஒருத்தர் எடை போடுவார், ரெண்டு பேரும் வேணும்.
சரி சரி,
ஒரு ஆளை போய் எந்த செய்ய முடியாது.
ஆமாம் ஆமாம்
ஆ செய்ய முடியாது செய்ய முடியாது.
ஆ மலை மூண்டு ஒரு கிலோ நூற்றி அறுபது, அரை கிலோ எண்பது, ஒரு கிலோ நூற்றி அறுபது, அரை கிலோ எண்பது அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார்,
ஆமாம்
சரி
ஒருத்தர் எடை போடுவார், ஒருத்தர் வண்டி ஓட்டுவார், மூணு பேர் வேணும்.
ஆமாம் வேணும் வேணும்.
சரி.
நீ ஒரு ஆளை போய் ஒத்தையாது எந்த வேலையும் செய்ய முடியாது.
செய்ய முடியாது,
ஏங்க
ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா தான் நல்லா இருக்கும். ஒரு ஆளை போய் என்ன பண்ணுவ?
ஒரு ஆளை
முடியாது முடியாது.
வண்டியை ஓட்டுவியா, தள்ளுவியா, எடை போடுவியா, காசு வாங்குவியா, அதை பார்ப்பியா?
ஆ
ஒருத்தர் பார்த்து பக்குவம் பார்க்கணும், ஒருத்தர் உருவிட்டே இருக்கணும், ஒருத்தர் அட காசை
என்னத்த
என்னத்த
தான் மீதி சில்லறையெல்லாம் வாங்கி போட்டு இருக்கணும், சரியா காசு சரியா சில்லறையா கொடுத்துட்டே இருக்கணும்.
ஆ ஆ ஆ
அதனால இவ கருவாச்சி போல் இருப்பா,
இவ கருவாச்சி போல இருப்பா,
இவ கருத்தை போட்டு தாண்டிடுவா,
கருத்தப்பட்டு தான் இடுவா,
இவ பல்ல பல்ல காட்டிடுவா,
இவ பல்ல பல்ல காட்டிடுவா,
இவ பல பேத்த மயக்கிடுவா.
பல பெத்த மயக்கிடுவா.
அட என்னங்கிற தங்க நீ எனக்கு ஏத்த சிங்கம்,
அடி என்னங்கிற தங்க இது எனக்கு ஏத்த சிங்க,
என்னங்கிற தங்கம் எனக்கு ஏத்த சிங்கம்.
என்னங்கிற தங்க எனக்கு ஏத்த சிங்க. ஆ ஆடு ஆடு ஆடு.
பிள்ளைக்கு நல்லா கிரைண்டர் மாதிரி குளுக்குதியா, கிரைண்டர் மாதிரி குளுக்குது.
என்னது? ஆ
இப்படி குளுக்கத்தான் நம்மளுக்கு கொஞ்சம் உழுப்பா நல்லா இருக்கு. வேற இப்படி தோசுக்கு தோசுக்குன்னா நம்மளுக்கு பிடிக்காது. இந்த பெல்ட் போன கிரைண்டர் மாதிரி ஓடும், தர் டொரக்கு டொக்க டொரக்கு டொக்க உளுந்து கூட காக்கல ஆட்டாது.
ஆ ஆ ஆ
இது ரெண்டு இப்படி அரிசியை போட்டு அசால்ட் ஆட்டிட மாட்டேங்குது.
ஆ
என்னத்தியா?
கிரைண்டர் தான் நல்லா எண்ணெய் விட்டு, இல்லைம்மா நல்லா நல்லா எண்ணெய் விட்டு
ஏன் என்னை பார்த்தா கிரைண்டர் மாதிரி இருக்கா?
ஆ ஆ சரி சரி.
பெல்ட் புதுசாட்டு இருக்குது, போட்டோன்னா கிருன்னு அடிக்குதுல்ல.
ஆ ஐ ஆ
அட என்னங்கிற தங்க நீ எனந்த காட்டு
என்னங்கிற தங்கம் இது எனக்கு ஏத்த சிங்க. ஆ ஆ விட்டு
சொல்லும் பெல்ட் போச்சுறாப்ப.
வந்துருச்சா?
அட என்னங்கிற தங்க நீ என்னந்த காட்டு
அட என்னங்கிற தங்கம் எனக்கு ஏத்த சிங்க.
அடி உங்க கொண்ட மேல கொண்ட போட்டு,
ஆடி கொண்ட மேல கொண்ட போட்டு,
உங்க ரபட்டு கொண்ட மேல போட்டு,
ரபட்டு கொண்ட மேல போட்டு,
அடி நீ எந்த கொண்ட போட்டாலுமே
எந்த கொண்ட போட்டாலுமே
நான் உன்னை ஏற எடுத்து பார்க்க மாட்டேன்.
பார்க்க வேண்டாம்டா.
ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
மணப்பறையா ஊரு பபன் முருகேசனா பேரு.
ஏ மனப்பறைய ஒரு பப்பன் முருகேசனா பேரு.
ஆட்டு ஆட்டு ஆடு.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாடி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாடி.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புத்திக்கிட்ட போகில தாண்டி. ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஏய் ஏ ஏ ஏ ஏ ஏ
அங்க மலைக்கு மகாலிங்கமா
மலைக்கு மகாலிங்கமா
மாமதுரை சொக்கலிங்க சொக்கலிங்க என் சொக்கலிங்க.
மாமதுர சொக்கலிங்க சொக்கலிங்க
அங்கு மாமதுரை சொக்கலிங்க.
மாமதுர சொக்கலிங்க. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ தா ஆ தா ஏ தா வா ஒட்டு ஒட்டு ஆ ஏட்டு ஆ ஏத்து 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 அப்படி. ஆ
ஏங்க நான் குத்துறாரு கொப்ப என்ன உத்துட்டு பாக்குறாருங்க.
சாரு
அங்கு மாமாதிர சொக்கலிங்க
மாமாதுர சொக்கலிங்க மாமாதுர சொக்கலிங்க. ஆ ஆ அப்படி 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 நச்சு நச்சு ஆ ஐ ஆ நறுக்கிற ஒருத்தர் தள்ளிரு ஏத்து. ஆ
அடி மாமாதிர சொக்கலிங்க.
மாமாதுர சொக்கலிங்க. ஆ ஆ ஆ ஆ
ஏம்மா இங்க வாமா. கண்ணை கடியே, என்னை கடிக்க வந்த கட்டரும்பே, என் கோணமடத்தை கூடு கட்டி என் கொக்கே, என் இச்சைக்கு வந்த பச்சை மிளகாயே, என் பசித்துக்கு வந்த பழைய சோத்து பானையே, என் வேதனத்துக்கு வந்த வெங்காய போண்டாவே, என் ஆசைக்கு வந்த அதிர்சமே.
சார் உன்னை கடிக்கிற வரலையே. ஐயோ இல்லை இல்லையே, நான் பழைய சொத்து பானை இல்லைங்க, நான் வெங்காய போண்டா இல்லையே, நான் உனக்கு அதிர்சமா
ஓ
என்ன அதிர்சம்னு பலசர கடை வச்சிருக்க. உன்னை நான் லவ் பண்றேன். லவ் love love
லவ் பண்றிய? நல்லா சொல்லியா?
love love ah I love I love you.
அப்படி இல்லைங்க, I love you.
சின்ன பொண்ணு உன்னை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்கு?
சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது உன்ன நினைச்சு கண்ணஞ்ச பக்குது சும்மா சும்மாடி.
சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ உன்ன நினைச்சு கண்ணன் சபைக்குது சும்மா சும்மாடி.
சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது உன்ன நினைச்சு கண்ணஞ்ச பக்குது சும்மா சும்மாடி. சாமந்து காத்து அடிக்குது, சாமந்தி பூவு வெடிக்குது, ஆனந்தராசு அடிக்குது, ஆசையில் மனசு துடிக்குது, இளவட்டம் கொடி கட்ட இதுல நேரம்.
சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது உன்ன நினைச்சு கண்ணஞ்ச பக்குது சும்மா சும்மாடி.
அலையில மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையும் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா. அலையில மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையும் தேனெடுத்து நூறு கதை நான். மீனுக்குள் வீரந்த சீரகம் உடைந்த சிங்கார பூங்குயிலே, மாலையிலே பெண்ணை மாதுளம் பூவில் மஞ்ச இளங்குயிலே.
என் தேவி சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது அம்மா அம்மாடி.
சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது, அது உன்ன நினைச்சி கண்ணஞ்ச பக்குது சும்மா சும்மாடி. தாகம் கொண்ட தாமரைப்பு மேகம் கொண்ட துடிக்குது, தாகம் ரெண்டு கண்ணு ரெண்டும் தந்தி தான் அடிக்குது. தாகம் கொண்ட தாமரைப்பு மேகம் கொண்ட துடிக்குது, தாகம் ரெண்டு கண்ணு ரெண்டும் தந்தி தான் அடி. சந்தன மல்லிகை சங்கீதம் முல்லைய சங்கீதம் பாடட்டுமா, மன்மதன் காதல் மந்திரம் காதல் மந்திர ஓதட்டுமா.
என் தேவி
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது உன்ன நினைச்சி கண்ணஞ்ச பக்குது சும்மா சும்மாடி.
அம்மா அம்மாடி.
சாமந்து காத்து அடிக்குது சாமந்தி பூ வெடி, ஆனந்தராச அடிக்குது ஆசையில் மனசு துடிக்குது. இளவட்டம் கொடியட்டு இதெல்லாம்
இளவட்டம் கொடி குட்டி இதெல்லாம் நேரம் சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது உன்ன நினைச்சி கண்ணஞ்ச பக்கது சும்மா சும்மாடி.
சும்மா சும்மாடி.
உங்களை பார்த்ததுமே எனக்கு காதல் வந்துருச்சுங்க.
ம்
வந்திருக்கணும்ல.
காதுல வந்தாலும் சரி மூக்குல வந்தாலும் சரி பண்ணு.
அப்ப நாம பண்ண வேண்டாமா?
அட பண்ணுமா
என்னத்தை பண்ணுங்கிற?
காதல்.
காதல் எப்படி தெரியுமா?
ஆ
உசுரா நான் இருக்கிறேன்
ஆ உசுரா சரி.
உண்மையாலுமே சத்தியமாக உசுரா நான் இருக்கேன் சின்னையவன் மேலதானே உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே. உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனாடி நான் அழகந்தானே.
ஆமா ஆமா.
உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே. உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனாடி நான் அழகந்தானே. உசுரா நான் இருக்கேன் உன் மேலதான்.
உசுரா நான் இருக்கு.
வண்டி தப்புலதான் உறகு வேலை மாமா ஓடி பிடிச்சேன் உளுந்து கொள்ளையில, என்னை கட்டி பிடிச்சேன் கரும்பு காட்டுல, மாமா கதல் புரிஞ்ச களத்து மேட்டுல, ஒத்தையடி பாதையில வழி மறிச்சம்
ஓஹோ.
ம்ஹும்.
நின்னு பேசடின்னு கைய பிடிச்சேன், கோவப்பட்டு பேசும் போதுதான் கண் விட்டு அழும் போது தடைஞ்சு மறப்பேன் நான் உன்னை என்னாலும் மாமா உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச
உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சு, என்னை விட்டு உன்னை பிரிச்சு ஆண்டவனாடுகிற நாடகம் தானே, உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே.
ஏ மாமனே,
கத்திய மாசம் கட்டில் சத்தம் கேட்டா மாமா வனி மாசம் தொட்டில் சத்தம் கேட்கும். கத்திய மாசம் கட்டில் சத்தம் கேட்டா மாமா அவனி மாசம் தொட்டில் சத்தம் கேட்கும்.
ஆவணி மாசம் தொட்டில் சத்தம் கேட்கும்.
என் கட்டிய ராசா கண்ணு மறையும் முன்னே நானும் பட்டோடு பூவோடு போய் தர வேணும். பிள்ளை குட்டி வேணாம் எனக்கு நீதான் பிள்ளை, உண்மைதான் உன்னை தவிர வேற இல்லை. கோயில் ஒண்ணு கட்டி வச்சேன் நெஞ்சுக்குள்ள கவின ராசாட உன் மேல முதல் எழுத்து நீ தர வேணும் சின்னையா, உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம் என்னை விட்டு உன்னை பிரிச்சோம் அண்டவனு அடிக்கிற நாடகத்தானே, உசுரா நான் இருக்கேன் உன் மேல.
உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, என்னை விட்டு உன்னை பிரிச்சோம் நாடகத்தானே, மேலதானே.